ஒற்றுமையின் உணர்வை வெளிப்படுத்திய வணக்கம் மலேசியாவின் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி. மடானி பள்ளிவாசல் அடிக்கல் நாட்டிய பின்னர் பிரதமர் அன்வார் தேவி ஸ்ரீ பத்திரகாளியம்மன் ஆலய நிர்வாகத்துடன் சந்திப்பு. மஸ்ஜித் இந்தியா ஆலய விவகாரத்திற்கு நல்லிணக்க தீர்வு, லிங்கேஷ் பிரகாஷ் பாராட்டு. இயந்திரத்தில் தீப்பிடித்ததால் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டதா? ஏர் ஏசியா மறுப்பு. போதைப் பொருள் பயன்படுத்திய கொள்கலன் ஓட்டுநர் வெடித்திருந்த டயருடன் பயணம். புனித ரமலான் மாதத்தின் உன்னத சூழலில் வணக்கம் மலேசியா அரசாங்க நிறுவனங்கள், தனியார் துறை, சமூக அமைப்புகள் மற்றும் ஊடக பிரதிநிதிகளுக்காக ஒரு சிறப்பு நோன்பு திறப்பு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது. புத்தாலிங் ஜெயாவில் உள்ள இந்தியா கேட் உணவகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் வணக்கம் மலேசியாவுடன் நீண்ட காலமாக இணைந்து செயல்பட்ட முக்கிய அமைப்புகளைச் சேர்ந்த தரப்பினர் பலர் கலந்து கொண்டனர். இது வெறும் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியாக மட்டும் இல்லாமல் மலேசியாவின் பன்முகத்தன்மை, பரஸ்பர மரியாதை மற்றும் நல்லிணக்கத்தை பிரதிபலிக்கும் ஒரு அடையாளமாகவும் அமைவதாக வணக்கம் மலேசியா நிர்வாக இயக்குனர் தியாகராஜன் முத்துசாமி கூறினார். 40க்கும் அதிகமான விருந்தினர்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சி புதிய ஒத்துழைப்புகளுக்கான ஒரு தொடக்கமாக அமையும் எனவும் சமூகத்தின் நலனுக்காக சேர்ந்து பணியாற்றும் ஒரு சக்தியாக இது உருவாக வேண்டும் எனவும் அவர் விருப்பம் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மலேசிய இலக்கவியல் அமைச்சு, மலேசிய வெளிநாட்டு வர்த்தக மேம்பாட்டுக் கழகம் மாட்ரேட், மனிதவள மேம்பாட்டுக் கழகம் HRD Corp, மலேசிய பத்திரிகை கழகம் MPI, legendary Riders club மற்றும் பல நிறுவனங்களைச் சேர்ந்த பிரதிநிதிகள் கலந்து சிறப்பித்தனர்.
பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நல்லிணக்கத்தின் அடையாளமாக இன்று ஜலன் மஸ்ஜித் இந்தியா தேவி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலய நிர்வாகத்தினரை சந்தித்தார். ஜேக்கல் குழுமத்துக்கு சொந்தமான அந்த நிலத்தில் புதிதாக கட்டப்படவிருக்கும் மடானி பள்ளிவாசலுக்கு அடிக்கல் நாட்டிய பிறகு டத்தோஸ்ரீ அன்வார் அந்த கோவிலுக்கு வருகை மேற்கொண்டார். அந்த குறுகிய நேர சந்திப்பில் ஆலய இடமாற்ற விவகாரத்திற்கு சுமூக தீர்வை ஏற்படுத்தும் அரசாங்கத்தின் கடப்பாட்டை பிரதமர் மறு உறுதிப்படுத்தியதாக ஆலய தலைவர் பார்த்திபன் கூறினார். நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும். இந்த அரசாங்கமும் அனைவரின் நலனுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் என அன்வார் குறிப்பிட்டதாக பார்த்திபன் தெரிவித்தார். அனைவருக்கும் தோதுவான வகையில் அந்த விவகாரம் தீர்வு காணப்பட்டிருப்பதற்கு நாங்களும் பிரதமருக்கு நன்றி தெரிவித்தோம் என பார்த்திபன் குறிப்பிட்டதாக உள்ளூர் ஊடகம் செய்தி வெளியிட்டிருந்தது.
முன்னதாக பிரதமர் வருவதையொட்டி அந்த பகுதியில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. மடானி பள்ளிவாசலுக்கு அடிக்கல் நாட்டிய போது உரையாற்றிய டத்தோஸ்ரீ அன்வார், கோவில் விஷயத்தில் அரசாங்கம் இறங்கி வந்ததாக சிலர் கூறுவதில் உண்மையில்லை என்றார். மாறாக பல்லின மத மக்களின் உணர்வுகளை கருத்தில் கொண்டு சுமூக தீர்வை ஏற்படுத்தும் பொறுப்பு அரசாங்கத்துக்கு உண்டு. அதைத்தான் மடானி அரசு செய்ததாக விளக்கினார். கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக நீடித்த நில பிரச்சினைக்கு நேற்று முன்தினம் இணக்கமான சூழலில் தீர்வு பிறந்தது. 50 மீட்டர் தொலைவில் அருகிலுள்ள இடத்திற்கு மாற ஆலய நிர்வாகம் ஒப்புக்கொண்டதே அதற்கு காரணம். ஆலயம் இடமாறும் வரை தற்போதுள்ள இடத்திலேயே தொடர்ந்து செயல்பட்டு வரும் என்றும் உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ளது. 2014ஆம் ஆண்டு ஆலய நிர்வாகத்திற்கு தெரியாமல் டிபிகேலிடமிருந்து அந்நிலத்தை ஜெக்கல் குழுமம் வாங்கியதாக முன்னதாக குற்றச்சாட்டு எழுந்தது குறிப்பிடத்தக்கது. முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.
Jalan Masjid India Devi Sri Bhadrakaliamman ஆலய விவகாரம் சுமூகமாகவும் நல்லிணக்க அடிப்படையிலும் தீர்க்கப்பட்டுள்ளது. இது அதன் பக்தர்களுக்கும் இந்நாட்டு இந்துக்களுக்கும் பெரும் மனநிம்மதியை கொடுத்திருப்பதாக சிலாங்கூர் கோத்தாக்குமுனிங் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ் சம்புநாதன் வருணித்தார். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் பொறுமை, நிதானம், பரஸ்பர மரியாதை ஆகியவற்றை கடைபிடித்தால் எப்படியும் சுமூக தீர்வை காண முடியும் என்பதற்கு இந்த ஆலய விவகாரமே நல்ல எடுத்துக்காட்டு. என்னத்தான் சமூக ஊடகங்களில் சில புல்லுருவிகள் இன மத உணர்ச்சியை தூண்டிவிட்டு குளிர்காய நினைத்தாலும் பொருத்தமான அணுகுமுறையின் வாயிலாக நாம் சாதித்து காட்டியுள்ளோம். அதே சமயம் எதிர்காலத்தில் இது போன்ற பிரச்சனைகளை நாம் தவிர்க்க வேண்டும். அதற்காக கோயில்கள் மற்றும் மத நிறுவனங்களை பராமரிக்க ஒரு தனி நிர்வாக அமைப்பை அமைக்க அரசாங்கம் முன்வர வேண்டும் என பிரகாஷ் பரிந்துரைத்தார். இதனிடையே ஆலய பிரச்சினை சுமூகமாக தீர்க்கப்படுவதற்கு பங்காற்றிய அனைத்து தரப்பினருக்கும் செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் ஆர் அருணாச்சலம் நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார். குறிப்பாக இலக்கவியல் அமைச்சரும் DAP தேசிய தலைவருமான கோவிந்த் சிங் டியோ அதில் நியாயமான மற்றும் நல்லிணக்கமான தீர்வு கிடைக்க முக்கிய பங்காற்றியுள்ளார். அதே சமயம் தேசிய நல்லிணக்கத்திற்கு எவ்வித கீறல்களும் விழாதிருக்கும் வகையில் இப்பிரச்சனையை சரியான அணுகுமுறையோடு கையாண்டு தீர்வு பிறக்க காரணமாக இருந்துள்ளார் கூட்டரசு பிரதேச அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜலிஹா முஸ்தபா.
அவருக்கும் இவ்வேளையில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக லிங்கேஷ் கூறினார். சமூக நல்லிணக்கத்தையும் நாட்டின் நிலைத்தன்மையையும் கட்டிக்காக்கும் பொறுப்பை மடானி அரசாங்கம் மதிநுட்பத்துடன் கையாண்டுள்ளது. இதுதான் பரிவுமிக்க அரசாங்கத்துக்கான அடையாளமாகும் என்றார் அவர். சீனாவின் ஷென்சனுக்கு புறப்பட்ட விமானம் நள்ளிரவுக்கு பிறகு அந்த விமானத்தின் இயந்திரத்தில் தீ ஏற்பட்டதால் அது கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்தின் இரண்டாவது முனையத்தில் அவசரமாக தரையிறங்கியதாக சிலாங்கூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை கூறியிருந்ததை ஏர் ஏசியா இன்று மறுத்தது. விமானத்தின் இயந்திரங்களில் ஒன்றின் குழாய் சேதமடைந்ததால் வெப்பக்காற்று வெளியேறியதால் பழுது பார்ப்பதற்காக விமானம் பழுது பார்க்கும் மையத்திற்கு திரும்ப வேண்டியிருந்தது என்று ஏர் ஏசியா தெரிவித்துள்ளது. விமானத்தின் இயந்திரத்தில் தீப்பிடிக்கவில்லை என்பதை ஏர் ஏசியா உறுதிப்படுத்தியதோடு அந்த விமானம் மீண்டும் திங்கட்கிழமை சேவைக்கு திரும்பும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்தது. விமான குழுவினர் விரைவாக செயல்பட்டு பாதுகாப்பு மற்றும் செயல்பாட்டு நெறிமுறைகளை பின்பற்றியதாக ஏர் ஏசியாவின் துணை தலைமை செயல் அதிகாரி சேஸ்டர் ஓவை மேற்கோள் காட்டி அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டது. எங்கள் விமானிகள் மற்றும் கேபின் குழுவினர் இதுபோன்ற சூழ்நிலைகளை கையாள பயிற்சி பெற்றுள்ளனர். மேலும் பொருத்தமான விதிமுறைகள் பின்பற்றப்பட்டதைத் தொடர்ந்து எந்த ஒரு சம்பவமும் இன்றி அந்த விமானம் பாதுகாப்புடன் தரையிறங்கியதாக அவர் கூறினார். அனைத்து 171 பயணிகளும் பாதுகாப்பாக இறங்கி மற்றொரு விமானத்தில் அதிகாலை மணி 3:46க்கு புறப்பட்டு காலை மணி 7:51க்கு சீனாவின் ஷென்சன் பவுன் அனைத்துலக விமான நிலையத்தில் தரையிறங்கியதையும் ஏர் ஏசியா உறுதிப்படுத்தியது. முன்னதாக ஏர் ஏசியாவின் AK 128 விமானம் பறந்து கொண்டிருந்த போது அதன் வலது இயந்திரத்தில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக KLIA 2 அவசரமாக தரையிறங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாக FMT செய்தி வெளியிட்டிருந்தது. இதனிடையே அவசர தரையிறக்கம் குறித்து வழக்கமான நடைமுறையின்படி மலேசிய சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் விசாரிக்கும் என போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக் கூறினார்.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
போதைப் பொருளை பயன்படுத்திய நிலையில் ஓட்டுநர் ஒருவர் கொள்கலன் லாரியை ஓட்டி சென்றதோடு வாகனத்தின் டயர்களில் ஒன்று வெடித்திருந்த நிலையில் சாலையை பயன்படுத்தும் மற்றவர்களின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டிருப்பதாக தெரியவந்துள்ளது. நோன்பு பெருநாள் கொண்டாட்டத்தை முன்னிட்டு ஜூரு டோல் சாவடியில் பினாங்கு சாலை போக்குவரத்து துறையின் அமலாக்க பிரிவினர் மேற்கொண்ட சிறப்பு சோதனை நடவடிக்கையில் அந்த லாரி ஓட்டுநர் கைது செய்யப்பட்டார். நேற்றிரவு 8:30 மணியளவில் மேற்கொள்ளப்பட்ட அந்த நடவடிக்கையின் போது சம்பந்தப்பட்ட 45 வயது லாரி ஓட்டுநர் பேராவின் தைப்பிங்கில் இருந்து பிராயை நோக்கி அவர் ஓட்டி வந்த கொள்கலன் லாரியின் டயர் வெடித்திருந்தது கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பாக சோதனைக்காக அவர் தடுத்து வைக்கப்பட்டார். இந்த நடவடிக்கையின் போது அந்த லாரி ஓட்டுநர் போதைப்பொருள் பயன்படுத்தி இருப்பது அவரது சிறுநீர் பரிசோதனையில் உறுதிப்படுத்தப்பட்டதாக பினாங்கு சாலை போக்குவரத்து துறை இயக்குநர் துல்கிஃப்லி இஸ்மாயில் தெரிவித்தார். அந்த லாரியின் டயர்களில் ஒன்று வெடித்திருந்த நிலையில் அவர் தொடர்ந்து அந்த கொள்கலனை ஓட்டி வந்தது மிகவும் ஆபத்தானது என்பதோடு இது அந்த வாகனத்தின் பிரேக் செயல் இழப்பை ஏற்படுத்தும் என்பதோடு மோசமான விபத்தை ஏற்படுத்தும் சாத்தியம் இருந்ததாக துல்கிஃப்லி கூறினார். அதோடு அந்த லாரியின் டயர்கள் தரமானதாக இல்லை என்பதோடு மிகவும் குறைந்த விலையில் வாங்கப்பட்டுள்ளது. இதனிடையே மார்ச் 28ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 18ஆம் தேதி வரை அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் 4 பகுதிகளில் தமது தரப்பினர் ரோந்து நடவடிக்கைகளை மேற்கொள்வர் என்றும் துல்கிஃப்லி கூறினார்.
ஒரு லொகேஷன், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான பிரபலங்கள், 200க்கும் அதிகமான பூத்கள், 1000த்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், 1,00,000 வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo 26 மார்ச்ல இருந்து 1 ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.